வெகுநேரமாக செல்போன் ஒலித்து கொண்டே இருந்தது. அதன் அருகில் அமர்ந்திருந்த மாமியாரோ எதுவுமே கேட்காதது போலவே டிவி பார்த்து கொண்டிருந்தாள். இதை கவனித்த மருமகளும், அத்தை ரொம்ப நேரமாக ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுத்து யாருன்னு கேட்டாதான் என்ன என்றாள். அதற்கு மாமியாரும், உன்னோட ஃபோனுக்கு வேற யாரு கூப்பிட போறா, உன்னோட அம்மாவாகத்தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஏழு தடவை ஃபோன் பண்ணி தங்கம் சாப்பிட்டையா, தூங்குனையா, பல்லு விளக்குனையான்னு கேட்டுக்கிட்டு, அதனால் அப்புறமா ஃபோன் பேசிக்கலாம், முதல்ல எனக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வா என்றாள். உடனே மருமகளும் கோபமாக சமையலறையை விட்டு வெளியே வந்தாள். மாமியாரோ மருமகள் வருவதை கவனிக்காதது போலவே டிவி பார்த்து கொண்டிருந்தாள். அதற்குள் மீண்டும் ஃபோன் அடிக்கும் சத்தம் கேட்கவே மருமகளும் ஃபோனை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள். பின்பு மாமியாரும் மெதுவாக எழுந்து சென்று சமையலறை ஓரமாக நின்று கொண்டு மருமகள் என்ன பேசுகிறாள் என ஒட்டு கேட்க ஆரம்பித்தாள். அங்கு மருமகளும், அம்மா என்னாச்சுமா, உடம்பு ரொம்ப முடியலையா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோமா, நான் இப்பவே கிளம்பி வருகிறேன் என கூறிக்கொண்டே வெளியே வந்தாள். சமையலறைக்கு முன்பு நின்று ஒட்டு கேட்டு கொண்டிருந்த மாமியாரும் வேகமாக ஓடிச் சென்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். பின்பு டிவி பார்ப்பதைப் போல நடித்து கொண்டிருந்தாள் மாமியார். மருமகளும் இதை கவனித்து விட்டாள். இருந்தாலும் சண்டை போடுவதற்கு இப்போது நேரம் இல்லை என நினைத்து கொண்டு ஊருக்கு செல்வதற்காக தயாரானாள். உடனே மாமியாரும், ஏமா கவிதா எங்கேயோ கிளம்பி போற மாதிரி இருக்கு, எங்கம்மா போற என்றாள். அதற்கு மருமகளும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அத்தை, நான் அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வருகிறேன் என்றாள். அதற்கு மாமியாரும், உங்கள் அம்மாவை நீயே தான் போய் பார்க்கணுமா, உங்கள் அக்கா ஒரு தடவை வந்து பார்த்தா தான் என்னவா என்றாள். அதற்கு மருமகளும், யாரோ ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போனால் போதும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது அக்கா வரட்டும் தங்கச்சி வரட்டும்னா காத்திருப்பாங்க, யார் பக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தான் கவனித்து கொள்ள வேண்டும். சரி எனக்கு நேரமாச்சு அத்தை, நான் கிளம்புகிறேன் என்றாள். உடனே மாமியாரும், அம்மா வீடு பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப தப்பாக போச்சு, அடிக்கடி அங்கே கிளம்பி போயிட்டா இங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்வது, முதல்ல எனக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துவிட்டு துணியெல்லாம் துவைத்து வைத்துவிட்டு பிறகு எங்கேயோ செல் என்றாள். அதற்கு மருமகளும், அடுத்தவங்க கஷ்டத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் எல்லாம் மனித ஜென்மமே கிடையாது என முணுமுணுத்து கொண்டே சமையலறைக்குள் சென்றாள். மாமியாரும் நம்ம பேசினதை பார்த்து பயந்து விட்டாள் மருமகள் என பெருமையாக நினைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். ஆனால் மருமகளோ கையில் சாப்பாட்டு தட்டுடன் வெளியே வந்தாள். பின்பு மாமியாரை பார்த்து, யார் நல்லா இருந்தாலோ போனாலோ எப்போ பாரு சோறு சோறு சோறு, இந்தாங்க நல்லா தின்னுங்க என மாமியாரின் முன்னால் வைத்துவிட்டு கிளம்பிவிட்டாள். மாமியாரும் மருமகள் சென்ற பின்பு சாப்பாட்டு தட்டை எடுத்து மெதுவாக சாப்பிட ஆரம்பித்தாள்.
சாப்பிட்டு முடித்த கொஞ்ச நேரத்திலேயே லேசாக வயிற்றை கலக்க ஆரம்பித்தது மாமியாருக்கு. பின்பு மாமியாரும் ஒருவேளை நான் சாப்பிட்ட சாப்பாட்டில் பேதி மாத்திரையை கலந்து கொடுத்து விட்டாளோ மருமகள் என்ற சந்தேகம் துளிர்விட ஆரம்பித்தது. நேரம் செல்ல செல்ல மாமியாருக்கு லேசாக வயிறு வலிப்பதைப் போலவே தோன்றியது. உடனே மாமியாரும் அவசர அவசரமாக தன் மகனுக்கு போன் பண்ணினாள். அவனும் சிறிது நேரத்திற்கு பிறகு போனை எடுத்தான். உடனே இவளும் டேய் உன் பொண்டாட்டி சாப்பாட்டுல எதையோ கலந்து கொடுத்துட்டாடா, என்னால் ரொம்ப முடியலை, சீக்கிரமாக கிளம்பி வாடா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு என கூறிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். உடனே மகனும் அவசர அவசரமாக கிளம்பி வீட்டிற்கு வந்தான். என்னம்மா ஆச்சு, என்ன பிரச்சனை என்றான் மகன். அதற்கு அம்மாவும் டேய் உன்னோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு உன் பொண்டாட்டி ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தா. அப்போ நானும் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுத்து விட்டு போமான்னு சொன்னேன். அவ எதையோ கலந்து கொடுத்துட்டு போயிட்டாடா என அழ ஆரம்பித்தாள். அதற்கு மகனும் சரிம்மா அழாத, அவ வீட்டிற்கு வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு, நீ இப்போ முதல்ல கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றான் மகன். அதற்கு அவளும் இல்லடா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டல் எல்லாம் வேணாம், நீ கடைக்கு போய் ஒரு ஓம வாட்டர் வாங்கிக்கிட்டு வா, அதை குடிச்சா சரியாகிவிடும் என்றாள். பின்பு மகனும் கடைக்கு சென்று வாங்கி வந்து கொடுத்தான். சிறிது நேரத்தில் மருமகளும் வீட்டிற்கு வந்துவிட்டாள். பின்பு கணவனை பார்த்து ஏங்க இன்னைக்கு என்ன நேரமே வீட்டுக்கு வந்துட்டீங்க, சரி சரி ஸ்கூல் முடிகிற நேரம் ஆச்சு, அப்படியே போய் பாப்பாவை கூட்டிக்கிட்டு வாங்க என்றாள். உடனே அவனும் நீ சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறதுக்கு நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரனா? அது சரி, எங்கள் அம்மாவுக்கு சாப்பாட்டில் எதை கலந்து கொடுத்த, உண்மையை சொல் என்றான் கோபமாக. மாமியாரும் மனதிற்குள் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டு டேய் நீ சும்மா இருடா, நான் சண்டை மூட்டி விட்டு விட்டதாக உன் பொண்டாட்டி நினைத்து கொள்வாள் என்றாள். உடனே அவனும் நீ சும்மா இருமா, இன்னைக்கு பேதி மாத்திரையை கலந்து கொடுத்தவ நாளைக்கு விஷத்தை கலந்து கொடுத்தாலும் கொடுப்பா, அதனால் இதை இப்படியே விடக்கூடாது என கூறிவிட்டு சொல்லுடி, அம்மா சாப்பிட்ட சாப்பாட்டில் பேதி மாத்திரையை எதற்காக கலந்து கொடுத்த, உண்மையை சொல் என்றான் மனைவியை பார்த்து. அதற்கு கவிதாவும் ஏங்க என்ன சொல்கிறீங்க, நான் எப்போ பேதி மாத்திரையை கலந்தேன்? நானே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போய்விட்டு இப்போ தான் வீட்டிற்கே வருகிறேன். அதுக்குள்ளே உங்கள் அம்மா சண்டையை மூட்டி விட்டு விட்டாங்களா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாத்தானே ஆகும், கண்டதையும் தின்னுக்கிட்டு இருந்தா இப்படித்தான் ஆகும் என்றாள். உடனே அவனும் ஏய் நீ தேவையில்லாமல் என்னோட அம்மாவை பற்றி பேசாத, என்னோட அம்மா ஒன்றும் உன்னை மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க, உங்கள் குடும்ப பழக்கம் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. இங்கே பாரு, இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது ஆமா என்று கத்தினான்.
உடனே மனைவியும், இப்போ தேவையில்லாமல் எதற்காக எங்கள் அம்மா அப்பாவையெல்லாம் கேவலப்படுத்துறீங்க? இந்த குடும்பத்துக்கு பொண்ணு கொடுத்ததை தவிர அவங்க வேற என்ன தப்பு பண்ணுனாங்க சொல்லுங்க என்றாள். அதற்கு அவனும், உன்னை கல்யாணம் பண்ணதான் நான் செய்த பெரிய தப்பு. எப்போ உன்னை கல்யாணம் பண்ணுனேனோ அப்போ இருந்து என் நிம்மதியே போச்சு என்றான். உடனே மனைவியும், சரிங்க, என்னால் நீங்கள் ஒன்றும் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட வேண்டாம். நான் எங்கள் அம்மா வீட்டிற்கு சென்று விடுகிறேன். பின்பு நீங்களும் உங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருங்க என கூறிவிட்டு கோபமாக உள்ளே சென்றாள். உடனே கணவனும், சந்தோஷம், இப்போதே கிளம்பு, நாலு நாளைக்கு நானாவது நிம்மதியாக இருப்பேன் என்றான். மனைவியும் கோபமாக தன் அம்மா வீட்டிற்கு செல்வதற்காக தனது ஆடைகளையெல்லாம் எடுத்து வைத்து கொண்டிருந்தாள். இதை கவனித்த மாமியாரும், ஐயையோ மருமக நிஜமாவே அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவா போல, அப்புறம் வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் நானே செய்யணுமே, என்ன செய்வது என யோசித்தாள். பின்பு மெதுவாக மகனிடம் சென்று, டேய் அவளை போக வேண்டாம்னு சொல்லுடா, நான் என்னவோ கொடுமைப்படுத்தி அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டதா எல்லாரும் சொல்லுவாங்கடா, போய் அவளை சமாதானப்படுத்து என்றாள். உடனே மகனும், அவ போனா போகட்டும் விடுமா, என்னால் எல்லாம் அவளை சமாதானப்படுத்த முடியாது என்றான் கோபமாக. பின்பு மாமியாரும், ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியலையே என யோசித்தவாறு வெளியே வந்து நின்று கொண்டிருந்தாள். அப்போது பேத்தியை பள்ளியிலிருந்து அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தார் மாமனார். அவரை பார்த்தவுடன் மாமியாருக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்பாடா, ஒரு வழியாக இவர் வந்துட்டாரு, இவர் சொன்னா கண்டிப்பா நம்ம மருமக ஊருக்கு போக மாட்டா என நினைத்து கொண்டாள். அப்போது வண்டியிலிருந்து இறங்கிய குழந்தையும், பாட்டி பேக் ரொம்ப வெயிட்டா இருக்கு, வந்து தூக்கிக்கிட்டு போங்க என அழைத்தது. அதற்கு இவளும், சரிடா நான் தூக்கிக்கிட்டு வருகிறேன், நீ உள்ளே போமா என அனுப்பிவிட்டுவிட்டு, ஏங்க நம்ம மருமக கோபமா அவ அம்மா வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிக்கிட்டு இருக்கா, நீங்க போய் வேணாம்னு சொல்லுங்க என்றாள். உடனே அவரும், என்னடி வழக்கம் போல சண்டைய ஆரம்பிச்சிட்டியா என்றார். உடனே மாமியாரும், ஏங்க நான் சண்டை போடலை, மகனும் மருமகளும் தான் சண்டை போட்டுக்கிட்டாங்க, நீங்க முதல்ல போய் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துங்க என்றாள். அவரும் சரியென வீட்டிற்குள் செல்வதற்குள் மருமகள் கிளம்பி வெளியே வந்து விட்டாள். உடனே இவரும், ஏமா எங்க கிளம்பிட்ட என்றார். அதற்கு மருமகளும், மாமா நான் எங்க அம்மா வீட்டிற்கு போகிறேன், இனிமேல் நான் இங்கு வரவே மாட்டேன் என கூறிவிட்டு, நேரமாச்சு கிளம்புடி என குழந்தையை மிரட்டினாள். உடனே மாமனாரும், என்னம்மா பிரச்சனை, சரவணன் ஏதாவது சண்டை போட்டானா, நான் அவனை கண்டித்து வைக்கிறேன், நீ உள்ளே போமா என்றார். அதற்கு மருமகளும், இல்லை மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் திருந்த மாட்டார், அவரே பேசாமல் இருந்தாலும் அவங்க அம்மா ஏதாவது ஒன்றை சொல்லி சண்டையை மூட்டி விட்டு விடுவாங்க என்றாள். அருகில் நின்றிருந்த மாமியாரும், நான் என்னடி சண்டை மூட்டிவிட்டேன் என்றாள். உடனே மாமனாரும், ஏய் நீ பேசாம இருடி, எல்லாம் உன்னாலதான் என்றார் கோபமாக.
பின்பு மாமியாரும் இதற்கு மேல் ஏதாவது சொன்னால் உடனே ஊருக்கு கிளம்பி விடுவாள் மருமகள் என நினைத்து கொண்டு அமைதியாக உள்ளே சென்று விட்டாள். பின்பு மாமனாரும் ஒரு வழியாக மகனுக்கும் மருமகளுக்கும் இடையே சமாதானம் பேசி சண்டையை தீர்த்து வைத்தார். பின்பு மாமியாரும் அப்பாடா இனி மருமக ஊருக்கு போக மாட்டா என மகிழ்ச்சியாக டிவி முன்பு அமர்ந்தாள். ஆனால் மருமகளோ மாமியாரை முறைத்து பார்த்தபடியே வேலை செய்து கொண்டிருந்தாள். உடனே மாமியாரும் மருமகளுக்கு கோபம் குறையிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பக்கத்து வீட்டு பரிமளா கிட்ட பேசிக்கிட்டு இருப்போம் என நினைத்து கிளம்பிவிட்டாள். அந்த பரிமளாவும் என்னவோ பக்கத்து வீட்டில் சண்டை நடக்குது, என்ன சண்டைன்னு தான் தெரியலையே என யோசித்தபடி அமர்ந்திருந்தாள். பின்பு கவிதாவின் மாமியாரும் என்ன பரிமளா வீட்டுக்கு வெளியே வந்து உட்கார்ந்திருக்க, உன்னோட மருமகளும் கோபமாக இருக்காளா என கேட்டுக்கொண்டே சென்றாள். அதற்கு அவளும் ஆமாம் உங்கள் வீட்டில் என்ன சண்டை என கேட்டாள். உடனே மாமியாரும் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்ல ஆரம்பித்தாள். அப்போது வீட்டு வாசலில் வந்து நின்று கொண்டு அத்தை சாப்பிட வாங்க நேரமாச்சு என அழைத்தாள் கவிதா. உடனே மாமியாரும் அப்பாடா ஒரு வழியாக மருமக நம்மளை கூப்பிட்டு விட்டாள் என நினைத்து கொண்டு சரிம்மா வருகிறேன் என்றாள். உடனே பரிமளாவும் என்ன நீ இப்போதான் உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டைன்னு சொன்ன, ஆனால் அவ என்னன்னா உன்னை சாப்பிட கூப்பிடுறா என்றாள். அதற்கு மாமியாரும் என் மருமக அப்படித்தான், என் மேலே எவ்வளவு கோபம் இருந்தாலும் எனக்கு சாப்பாட்டில் மட்டும் எந்த குறையும் வைக்கவே மாட்டா என்றாள். அதற்கு பரிமளாவும் இந்த காலத்தில் கூட கூட சண்டை போடுற மருமகள்களை கூட நம்பிடலாம், ஆனால் இப்படி கோபத்தை உள்ளேயே வைத்துக்கொண்டு வெளியில் நடிக்கிற மருமகளை மட்டும் நம்பவே கூடாது. அப்படியே சிரித்து சிரித்து பேசி சாப்பாட்டில் விஷத்தை வச்சாலும் வச்சிடுவாங்க, நீயும் கொஞ்சம் கவனமாக இரு என்றாள் பரிமளா. அதற்கு இவளும் சேச்சே என் மருமக அப்படியெல்லாம் இல்லை என கூறிவிட்டு எழுந்து வீட்டிற்கு வந்தாள். அங்கு சமையலறைக்குள் மருமகள் போன் பேசும் சத்தம் கேட்டது. பின்பு மாமியாரும் வழக்கம் போல கதவருகே நின்று ஒட்டு கேட்க ஆரம்பித்தாள். மாமியார் ஒட்டு கேட்பதை மருமகளும் கவனித்து விட்டாள். உடனே கவிதாவும் அம்மா நீ சொன்னதால மட்டும்தான் நான் அமைதியாக இருக்கேன், ஆனால் இன்னொரு தடவை என் மாமியார் ஏதாவது சண்டையை இழுத்து விட்டுச்சுன்னா கண்டிப்பாக சாப்பாட்டில் விஷத்தை வச்சிடுவேன் என்று கூறிவிட்டு ஓரக்கண்ணால் மாமியாரை பார்த்தாள். மாமியாரும் மறைந்து நின்று அதிர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். பின்பு மருமகளும் சரிம்மா ஃபோனை வைமா, நான் போய் என்னோட மாமியாருக்கு சாப்பாடு போடணும், என்னோட மாமியாருக்காக ஸ்பெஷலாக ஒன்று செஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சாப்பிட்டா என்னோட மாமியார் வாயை திறக்க மாட்டார் என்றாள். மாமியாரும் ஐயோ இவ என்னவோ ஸ்பெஷலாக வச்சிருக்கேன்னு வேற சொல்லுறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே என யோசித்தவாறே சென்று அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் மருமகளும் சாப்பாட்டுடன் வந்து நின்றாள்.
மாமியாரும் எனக்கு பசிக்கலமா, நான் அப்புறமாக சாப்பிட்டுக் கொள்கிறேன் என்றாள். உடனே மாமனாரும் ஏண்டி நீ பண்ற வேலைக்கு உனக்கு மருமக சாப்பாடு போடுறதே பெருசு, ஒழுங்கா வாங்கி சாப்பிடு என்றார். மாமியாரும் வாங்கி கொண்டாள். ஆனால் சாப்பிடாமல் தயங்கிக் கொண்டிருந்தாள். பின்பு மாமியாருக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த சாப்பாட்டை முதலில் நம்ம வீட்டுக்காரருக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்திட வேண்டியதுதான் என நினைத்து கொண்டு, ஏங்க இன்னைக்கு நம்ம மருமக ரொம்ப நல்லா சமைச்சிருக்கா, இந்தாங்க ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்க என உருண்டையாக உருட்டிய சாப்பாட்டை அவர் கையில் கொடுத்தாள். அவரும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துவிட்டு ஆமாமா நல்லாத்தான் இருக்கிறது என்றார். பின்பு சிறிது நேரம் காத்திருந்த மாமியாரும் அப்பாடா இவருக்கு ஒன்றும் ஆகல என தைரியமாக சாப்பிட ஆரம்பித்தாள். இவள் சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்தவுடன் மாமனாரும் அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். உடனே மாமியாருக்கு ஒரு நிமிடம் தலையே சுற்றிவிட்டது. உடனே சாப்பாட்டு தட்டை தூக்கி எறிந்துவிட்டு, ஐயோ சரவணா என்னை காப்பாத்துடா, உன் பொண்டாட்டி நிஜமாகவே எனக்கு விஷம் வச்சிட்டாடா, இது தெரியாம நான் வேற சாப்பிட்டு விட்டேன், உன் அப்பா எப்படி விழுந்து கிடக்கிறாருன்னு பாருடா என கத்தி கூச்சல் போட ஆரம்பித்தாள். உடனே மகனும் வேகமாக ஓடி வந்து, அம்மா என்னாச்சுமா என்றான். அதற்கு அவளும் உன் பொண்டாட்டி சாப்பாட்டுல விஷம் வச்சு கொல்ல பாக்குறடா, என்னையும் உன் அப்பாவையும் காப்பாத்துடா, ஐயோ தலையே சுத்துதே என தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தாள். உடனே சரவணனும் அடியே கொலகார பாவி, அநியாயமா என் அப்பாவை கொன்னுட்டியே என கத்திக்கொண்டு மனைவியின் கழுத்தை பிடித்தான். அப்போது டேய் மறுபடியும் சண்டையை ஆரம்பிச்சிட்டியா என கேட்டுக்கொண்டு எழுந்து அமர்ந்தார் மாமனார். உடனே அவனும் அப்பா உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே என கேட்டுக்கொண்டு ஓடி வந்தான். அதற்கு அவரும் நான் நல்லா தாண்டா இருக்கிறேன், கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு இங்கே வந்து படுத்தேன், அதுக்குள்ள என்ன சண்டை என்றார். அதற்கு மகனும் அப்பா அம்மாதான் கவிதா சாப்பாட்டுல விஷம் கலந்து கொடுத்துட்டான்னு சொன்னாங்க என்றான். அதற்கு அவரும் டேய் உங்க அம்மாவுக்கு கொஞ்ச நாளாகவே மனநிலை சரியில்லை, அவ சொல்வதை கேட்டுக்கொண்டு நீ கவிதா கூட சண்டை போடுற என்றார். உடனே மருமகளும் மாமா அத்தையை திட்டாதீங்க பாவம், அவங்க டிவி சீரியல் பார்த்து பார்த்து தான் இப்படி ஆயிட்டாங்க என்றாள். அதற்கு கணவனும் ஆமாப்பா கவிதா சொல்வதும் சரிதான், காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்க போகும் வரை நாடகத்தையே பார்த்து கொண்டிருப்பதால் அதில் வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் அம்மாவை பாதிக்கிறது, அதனால் இனிமேல் நம்ம வீட்டில் டிவிக்கு இடமில்லை என கூறிவிட்டு சாரி கவிதா, நானும் அம்மா சொல்வதை நம்பி உன்னை சந்தேகப்பட்டு கஷ்டப்படுத்திவிட்டேன் என்றான். அதற்கு கவிதாவும் லேசாக சிரித்துக்கொண்டே மாமியாரை பார்த்து அத்தை நான் உங்களுக்கு விஷமெல்லாம் வைக்கல, முதல்ல தலையிலிருந்து கையை எடுங்க என்றாள் நக்கலாக. உடனே மாமியாரும் ஓ இதெல்லாம் மருமக செஞ்ச வேலைதானா, கொஞ்ச நேரம் விட்டிருந்தா நம்மளை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேயே சேர்த்திருப்பா, என நினைத்து கொண்டு தன் கணவனை முறைத்து பார்த்தாள். உடனே அவரும் பூஜை அறைக்கு சென்று விபூதியை எடுத்து வந்து கடவுளே என் பொண்டாட்டி சீக்கிரமா குணமாகணும் என கூறிக்கொண்டு மாமியாரின் நெற்றியில் பூசிவிட்டார். அதற்கு மகனும் விடுங்கப்பா, இந்த டிவியை கழட்டி வச்சிட்டாலே போதும் அம்மா சரியாகி விடுவாங்க என்றான். அதற்கு கவிதாவும் ஏங்க அத்தையை முதல்ல ஒரு நல்ல மனநல மருத்துவர்கிட்ட கூட்டிக்கிட்டு போகணும் என்றாள். பின்பு மாமியாரும் ஐயோ நம்ம மருமக நம்மளை பைத்தியக்காரியாகவே ஆக்கிவிடுவா போல, நம்ம பையனும் அவ பக்கம் போய்விட்டானே, டிவியும் போச்சு, இனி நாம் வாயே திறக்கக்கூடாது என அமைதியாக அமர்ந்து கொண்டு தன் கோபத்தை எல்லாம் அருகே கிடந்த பொம்மை மீது காட்டிக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த குழந்தையும் ஐயோ அப்பா பாட்டி என்னோட பொம்மையை உடைக்கிறாங்க என அழ ஆரம்பித்தது. உடனே மாமியாரும் ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்கார்ந்து இருந்தா நம்மளை பைத்தியக்காரியாகவே மாற்றி விடுவார்கள் என நினைத்து கொண்டு வேகமாக அவளது அறைக்கு ஓடிச் சென்று விட்டாள்.